என்ன ஒரு வேகமா வர?
அவர் வந்துட்டாரு.
யாரு?
முப்பல
அவரு வந்துட்டாரு.
உங்க புள்ளங்க வந்துக்கிறாப்லையா?
அவர் எங்க வந்தாரு? ஆ
ஆ ஐயா
அப்பா, அம்மா, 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 அம்மா,
மகனே கள்ளிக்கத்தா வாடா செல்வமே, வாடா ராஜா. என்னடா
அந்த
நல்லா இருக்கீங்களாம்மா?
நல்லா இருக்கிற மாதிரி எப்படி பார்க்கிற?
நான் நல்லா இருக்கிறேம்மா.
என்னப்பா ரொம்ப இழைச்சு போயிருக்கிற?
உடம்பு அம்மா உங்க ஏக்கத்திலே இழைச்சிட்டம்மா.
வெளிநாடு பட்டப்படிப்பு போனியே, சரிவர சாப்பிடறதே கிடையாதா? என்னப்பா இது?
என் தம்பி எங்க? அந்த மணி எங்க?
சிறு வயது முதல் என்னை அயல்நாடு சென்று படிக்க சேர்த்து விட்டீர்கள்.
சதீஷ் சதீஷ் சதீஷ்,
உண்மைதானப்பா?
ஆகையால் உங்கள் இருபது ஏக்கத்திலும் என் உடம்பாகப்பட்டது இழைத்து விட்டதம்மா.
பாத்தீங்களாங்க? என்னங்க நம்முடைய மகனை பார்த்தாயா கள்ளிக்கத்தா சொல்வது?
ஏய் இங்க மரணம் தான் கூப்பிடுவாங்க. ஏன் நேதாஜி மரணத்துக்கு கூப்பிடுவாங்க.
தந்தையே, இந்த பிள்ளையை வாழ்த்துங்கள் அப்பா.
பழம் போல் வாழக்கடவாய்.
நலமோடு வாழ வேண்டும் செல்வமே.
வீடியோ ஒன்று
ஆ
என்ன போன
ஏய் அவனுக்கு கை வலி நான் போய் நமக்கு சத்தம் இல்லைன்னா வைக்கணும்.
சரி, நான் பார்க்கிறேன்.
இப்போ வச்சு விடு, அப்படியே வச்சு விடு.
ஏ நல்லா இருக்காதுண்ணா.
தந்தையே,
அது விரைவாக வந்து விட்டார்.
ம் புள்ள நம்ம பிள்ளைங்க.
யாரு? நான் பெற்ற செல்வம். என்ன நம்ம புள்ளை?
டே உங்க புள்ள. ஆ ஆ
ஏய், நான் பெற்ற செல்வம்.
நீ தூக்கி நான் கூட
ஓ சரவண் சரவணன் ஃபோன் பண்ணா இங்கே தாங்கிறான் பாரு நம்பர்.
நல்லாடுறா
இதெல்லாம் நான் சொல்லணும்டா.
அப்பா
இங்கே தாங்கிறான், ஃபோன் அடி வருவான்.
மகனே கள்ளிக்கத்தா.
வாங்களா.
போயிட்டாங்க. என்ன சொல்லிடுறேன்
மகனே நல்லா அண்ணா, நீ எனக்கு அப்பாவா, அவரு எனக்கு அப்பாவா?
வரேன்னா ஃபோன் பண்ண சொன்ன பாரு.
அவர் தான்
டேய் வரேன்னா ஃபோன் பண்ணுறேன்.
நீ எனக்கு அப்பாவா, அவரு எனக்கு அப்பாவா?
அவர் பெத்தப்பா, நான் வளர்த்தப்பா.
என்னது நீ போனண்டா, நீ
யா, அவர் பெத்தப்பா, நீ சித்தப்பான்னு சொல்லிட்டு
போனண்டா,
சத்தம் போடாத பாருங்க வேலை.
போல.
போனண்டா, நீ பெத்தப்பா வளர்த்தப்பா.
விடு விடு விடு
ஆளுக்கு ஒன்றை முச்சா போட்டு வச்சுக்கிறேன் எங்க அம்மாவுக்கு.
ராஜா, ஆமா, வெளிநாடு பட்டப்படிப்பு சென்றாயே, நல்ல முறைய பாடங்களை நல்லா கற்றுணர்ந்தாயா?
அம்மா, நீயும் தந்தையும் உரைத்த பிரகாரம் அயல்நாடு சென்றேன்.
பிரகாரம்
பட்டய படிப்பை சீரும் சிறப்புமாக முடித்து இப்பொழுது தாயகம் திரும்பி உள்ளேன் தாயே.
அமைதியாக வேலை பாருங்கப்பா.
அப்படியா?
உண்மைதான்.
பசியோடு இருப்பாய், சீக்கிரமாக அரண்மனை சென்று உணவு அருந்து விட்டு பிறகு பேசலாம்.
கண்ணா
புறப்பட்டு வாடா ராஜா,
அப்படி ஆகட்டம்மா,
கண்ணா கள்ளிக்கத்தான், உன் ஆசை முடிவெடுத்தது. ரத்தம் வந்து விட்டது.
ரத்தம் பீரிட்டு விட்டதா?
அப்படி ஆகட்டும் அம்மா.
புறப்பட்டு வாடா ராஜா.
நேற்று ரத்தம் வந்து அப்படியே ஆகட்டுமா?
அவன் ரத்தம் வருதான்றான், இவன் அப்படியே ஆகட்டுங்கிறான்.
மகனே கண்டிப்பா நல்லா சாப்பிடுறா.
அம்மா, அம்மா போதுமா,
டேய் வேணாடா, சொல்றதுக்கு கொஞ்சம்
ஏய்
அம்மா, அம்மா போதுமா, கொஞ்சோண்டு ரசம் ஊத்துங்கம்மா.
வர்றவா?
ஓ
ரசமா? டேய் முதல்ல மீன் குழம்பு ஊத்திக்கோ.
ஆமாம்மா, மீன் குழம்பா ஊத்துங்கம்மா.
ஆமா, டேய் கறி குழம்பு கொஞ்சம் வச்சுக்கடா.
அம்மா மீன் குழம்பு சாப்பிட்டு அப்புறம் வச்சுக்கிறேம்மா.
என்னடா வந்து கறி குழம்பு மீன் குழம்பு
அப்படியே பார்த்து கொஞ்சம் சாப்பிடுப்பா.
அம்மா நல்லா இருக்குதும்மா.
எல்லாம்.
டேய் அப்பளம் ஒண்ணு வச்சுக்க.
டேய்
அப்பெல்லாம் வேணாம்மா, போதும்மா.
டேய் முட்டை
மா, உனக்கு முட்டை வேணுமா?
அம்மா போதும்மா.
முட்டை முட்டை வை.
ஏய்,
ஏய் என் பிள்ளைக்கு முட்டை ஒண்ணே ஒண்ணு தானே சாப்பிடுறான், ரெண்டு சாப்பிடுறான்.
அவன் என்ன அருணாக்கிற கோழியாவா?
சரி போகட்டும், புறப்பட்டு வாப்பா.
என்ன என்ன சாப்பிட்டியா?
தோழா, வெகு ஆண்டு காலம் கழித்து என் தாயின் திருக்கரங்களால் மிகவும் அறுசுவை உணவு மிக அருமையாக இருந்ததடா.
ஆ ஆ ஆ ஆ அம்மா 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 ரசம் வச்சிருப்பாங்களே உனக்கு.
பாத்தியாடா என் புள்ளையே? டேய்
நிச்சயமாக
அது மட்டும்
அடாடா.
நோ பத்துங்களா எல்லாரும் ஏப்பி விட்டு வந்துடா ஒரு சிங்கிள்.
இல்ல, என் மகன் சாப்பிட்டு வச்சுட்டு வந்துட்டான், மீன் இருக்கு, சீக்கிரம் வச்சு சாப்பிட்டு சீக்கிரம் வந்து நிறைய வேலை இருக்குது அரண்மனையில,
பத்துங்களா ஒரு ஐபி ஏப்பிடு.
ஆ
போயிட்டு வா சீக்கிரம்.
மேலே தூக்கி மேலே பண்ணிக்கிறேன்.
சரி சரி.
டேய் ரைட்ரா மேலே.
மகனே ராஜா, எப்பொழுதுமே சரி, தந்தை எப்படி
அம்மா.
ஒரு கிளை வெட்டினா
இந்த நாட்டை எப்படி சீர்திருத்தம் ஆண்டு வருகிறாரோ அதை போன்று நல்லவரோடு சேர வேண்டும், நல்ல பழக்கங்களை கற்றுக்கொள்ள வேண்டும்.
நோ கீழே இருக்கிற களையை வெட்டினா.
அதற்காக நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் தெரியுமா
கரெக்டாக தானே
எப்படி தாயே?
மகனே ராஜா?
அவர் கத்தி இல்லாம சுத்தி நீ தெரியல.
உன் மகனே என் மகனே, தாயின் வார்த்தை கேளு,
கத்தி
ஏய் மேல லைட்டு.
எடுத்துட்டு விட்டாங்கடா.
எடுத்து நீ பாரு. அடடா, என்னங்க நம்முடைய மகனை பாருங்க ராஜா, மகனே என் தங்கம், உன் மகனே என் மகனே, தாயின் வார்த்தை கேளு, இந்த தரணியிலே நல்ல பெயர் எடுத்து நீ பாரு.
அம்மா, அப்படியா? பார்த்தாயாடா?
பத்து மாதம் உனை சுமந்து பெற்றெடுத்த தாயல்லவா, பாலூட்டி சீராட்டி உன்னை வளர்த்த தாயல்லவா, மகனே என் மகனே,
அப்படியாம்மா? அப்பா, பாத்தீங்களாப்பா அம்மாவை?
என் மகனே, கடமையிலே வல்லவனாய், கருத்திலே நல்லவனாய், பாசத்திலே சிறந்தவனாய், பண்பிலே பெரியவனாய்.
அப்படியா?
ராஜா,
அம்மா,
நான் காலையில இருந்து வீடியோ எடுத்துக்கிறேன், கை வலி.
கடமையிலே வல்லவனாய், கருத்திலே நல்லவனாய், பண்பிலே பாசத்திலே பண்பாய் நின்று வளர்த்தவனாய், உன் மகனே என் மகனே, தாயின் வார்த்தை கேளு, இந்த தரணியிலே நல்ல பெயர் எடுத்து நீ பாரு.
ஆஹா,
ராஜா, இந்த உலகத்தில் எப்பொழுதும் சரி தாய்க்கு தலைமகனாக பிறந்திருக்கின்றாய்.
அம்மா,
நாட்டு மக்கள் எப்படி இருக்கின்றார்களோ அதை போல் நல்லவரோடு சேர வேண்டும், நல்ல பேர் எடுக்க வேண்டும்.
உண்மைதான் தாயே.
அதுதான் என்னுடைய ஆசை.
அம்மா, நீங்கள் உரைத்த பிரகாரம் இந்த நாட்டிலே நல்ல, ஆனா இவன் கூட மட்டும் சேர மாட்டோமா?
ராஜா, உரைத்த பிரகாரம் அததான் சொல்றதுக்காக தான் இப்ப நினைச்சேன்.
இவன் கூட சேர்ந்தாலே எனக்கு கெடுத்துறாம்மா.
நீயே சொல்லிட்ட, இவன் திருட்டு பையன்,
ஏன் எதுக்கு? ஆ
ஆமாம்மா.
முள்ளமாரி பையன்.
அம்மா,
நானு
ஆமா
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
ஆ
ஆயிரம் தான் இருந்தாலும் என்னுடைய தோழன் அல்லவா?
ஆமா, தோழனா இருந்தாலும் அவன் என்ன செய்தான் தெரியுமா உனக்கு?
நான் அயல்நாடு சென்று வந்திருக்கிறேன். இவனை திருத்துவது என்னுடைய கடமை அம்மா.
உண்மையா சொல்றேன்,
நிச்சயமாக தாயே.
இல்ல நீங்க இவ்வளவு ஜாலியா பேசிக்கிறீங்க, அப்பா என்னமோ வெஜ்ஜு முடிச்சு மாதிரி இருக்கிறாரு என்னன்னு தெரியலையே.
என்னுடைய மகன் பேச்சை கேட்கலன்னு வச்சுக்க. ம், அவருக்கு உடம்பு சரியில்லடா.
ஆ ஆஸ்பத்திரி போக தானே?
ஆமா,
ஆசே
ஆஸ்பத்திரி.
டேய், என்னுடைய மகன் வெளிநாடு சென்று சீக்கிரம் வரவில்லையே,
ஹாஸ்பிட்டல் சொல்ற.
ஆ
அவனுக்கு என்ன நடந்தோ ஏது நடந்தோ ஒரே கவலையா இருந்தோம்.
ஆ
அதனால ரொம்ப அதிகமா பாசம் வச்சுட்டாரு இல்ல, ஒரே ஒரு பொண்ணு செல்லம்மா.
ஆமா,
அதனால அவருக்கு எப்ப பாரு மனக்கவலையோடு இருக்கிறாரு. என்னதான் ஆச்சுன்னு தெரியல.
அது இல்ல, ஏதோ யோசனை பண்ணிக்கிறாப்புல.
ராஜா, ஒரு வார்த்தை அப்பாவை என்னன்னு கேளுடா, ஏன்டா அப்படி இருக்க கேளுடா.
இதோ நான் கேட்கிறேன் அம்மா. தந்தையே, தந்தையே,
அப்பா கூப்பிடு, அப்படி அப்பான்னு கூப்பிடு.
நான் கூப்பிட போறேன், உனக்கு என்னடா? தந்தையே,
கூப்பிடுறான் பாரா.
என்னங்க மூப்பறான் பாருடா.
நம்முடைய மகன் என்னங்க அப்பா அப்பான்னு ஆயிரம் முறை அழைக்கிறான், நீங்க மாட்டும் ஒரே மௌனமா இருக்கீங்க.
தந்தையே,
உன் மௌனத்திற்கு என்னங்க காரணம்?
தாங்கள் முகம் வாட்டமாக இருக்கின்றது.
ஆ மூஞ்சில ஒரு வாட்டாக்குதுன்னா ஏன் நானும் அப்ப இருந்து பாத்துக்கிறேன்.
இந்த முகம் வாடியதற்கு காரணம் என்னவோ?
நீ எப்ப வந்து அப்ப இருந்து உட்கார்ந்து இருப்பாரு. அப்ப ஏன் மூஞ்சி பாத்துக்கிற மூஞ்செல்லாம் மூஞ்செல்லாம் மாட்டாக்குது,
மூஞ்சிலாம் வாட்டாக்குது,
பாட்டமாக்குது.
அதுதான் ஈ
வாட்டமா இருக்குதுடா. தந்தையே, தாங்கள் முக சோர்விற்கு காரணம் என்னவோ?
மூஞ்சிதான் வாட்டாகுது, பூரா ஈ மொய்க்குது. எந்த நேரத்தில் எரியறது? ஏய்,
கோ
எரியறத குத்தி கிளறாத, எண்ணெய் த ஊத்தாத.
பெட்ரோல் ஊற்றணும், பெட்ரோலு.
ஓங்கி எண்ணெய். நான் மனக்கவலையாகத்தானே இருக்கின்றேன்.
என்ன கவலை?
காரணம் என்ன தெரியுமா?
ஆ
எனக்கோ வயதாகிவிட்டது.
ஆமாம்.
நம்முடைய குலத்தொழில் என்ன?
ஆ தாலி அறுத்தியா?
அந்த
தாலி அறுத்தியா?
தாலியாக.
அந்த தாலியா இருக்கிற வேலையே பெருமாள்.
கொள்ளை கொள்ளை.
அதான் அந்த திருட்டு வேலைன்னா கொள்ளடிக்கிற வேலைன்னா ரெடியா
அதனால்
ஆ
இருப்பான்.
எனக்கோ வயதாகிவிட்டது.
ஆமா.
என் மகனோ அயல்நாட்டில் சென்று பட்ட படிப்பெல்லாம் முடித்து வந்திருக்கின்றான்.
ஆ உண்மை.
ஆனால் நம் தொழில் இருக்கின்றதே, அந்த தொழிலை இதற்கு மேல் யார் செய்வார்கள் அப்படி என்று மன வருத்தம்.
ஆ ஆமாம். ஏன்? ஆ ஆ ஏன்?
அதனால் என் மகனிடம் எப்படி உரைப்பது அப்படி என்றுதான் எனக்கு மன கிளேசமாக இருக்கின்றது.
ஆ டா பிள்ளைகிட்ட சொல்லுங்க, நம்ம தொழில் செய்வப்பில்.
அப்பா கண்மணி மகனே, என் செல்வமே,
அப்பா, அப்பா.
கண்ணே கைஞ்சங்கத்தான்.
தந்தையினுடைய எனது.